ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரய அமிர்தகலசகஸ்தாய திரிலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி கன்னி ராசி. இந்த ராசி சூட்சம ரகசிய ராசி அதிகம் பெற்றது. புதன் பகவான் இந்த கன்னி ராசியில்தான் அதி உச்சம் அடைகிறார். கீர்த்தி சிறியவர் இருந்தாலும் மூர்த்தி பெரியவர். இந்த ராசியில் பிறந்தவர்கள் நுணுக்கமான அறிவை பெற்றவர்களாகவும், நுண்ணியமான செயலாற்றலை பெற்றவர்களாகவும், கருத்தாற்றல் மிக்கவர்களாகவும், காந்த கண்களை உடையவராகவும், கவர்ச்சியான வார்த்தைகளை பேசி அனைவருக்கும் ஆதரவு திரட்டக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த மனிதராக இருப்பார். இந்த ராசியில்தான் அஸ்தம் இரண்டாம் சரமும் சித்திரை நட்சத்திரமும் மேலும் உத்திரம் 1, 2, 3, 4 நட்சத்திரமும் அவதாரம் செய்தார்கள். இந்த நட்சத்திர பிறந்தவர்கள் பெரும்பாலும் யோகக்காரர்களாகவும் மகா கெட்டிக்காரர்களாகவும் தனவந்தராகவும் இப்போவுமே இருப்பார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. பொதுவாகவே இந்த 2025 உள்ள 7 மாத காலங்களில் ஏறுமுகமும் இறங்குமுகமும் இந்த உபயராசியான கன்னிராசிக்கு இருந்தவனும் தான் இருந்தன. ஆனால் உங்கள் ராசிக்கு ஆகஸ்ட் 1 முதல் வரும் அஷ்டமி திதியில் பிறக்கும் இந்த வெள்ளிக்கிழமை பிறக்கும் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக, மகிமையின் மாதமாக, வல்லமையின் மாதமாக, மிகப்பெரிய உன்னதத்தின் மாதமாக, உயர்வின் மாதமாக அமையப் போகிறது. பொதுவாகவே இந்த மாதத்தில்தான் உங்கள் ராசிக்கு 4க்கும் 7க்குரிய பெரும் தனக்காரன் குரு 10இல் உட்கார்ந்து நாளை பார்க்கும்போது திடீரென்று யாரும் எதிர்பார்க்க முடியாத விலையில் வாகன யோகத்தை பழைய காரை கொடுத்து புது கார் மாற்றக்கூடிய யோகமும், பழைய வாகனத்தை கொடுத்து புதிய வாகனத்தை மாற்றக்கூடிய யோகமும், நிலம் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய நேரமும் இந்த காலகட்டத்தில் அமையப்போகுது. சகோதர சகோதரர்களே, இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. மேலும் உங்கள் ராசிக்கு 2, 9 கூடிய தனாதிபதி, ராஜயோகாதிபதி, பாக்கியாதிபதி என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவான் மகாலட்சுமி 10இல் உட்கார்ந்து கொண்டு 4ஐ பார்க்கும் பொழுது பணபரவு தண்ணீர் போல் வரும். உங்கள் ராசிக்கு 1க்கு 4 கூடிய புதன் பகவான் இணைந்து பார்க்கும் பொழுது ஆக மொத்தத்தில் 3 கிரகங்கள் 4ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது இந்த ஆகஸ்ட் 30க்குள் வீடு கட்டக்கூடிய நேரம் ஏற்படும். அதற்கான அட்வான்ஸ் கொடுக்கப்படும். ரியல் எஸ்டேட் தொழிலில் கொடிகட்டி பறப்பார்கள். மேலும் மண்மனை யோகம் வாங்கக்கூடிய நேரமாகவும் ஸ்திரச்சொத்து நேரமும் இந்த காலகட்டத்தில் அமைந்து நீங்கள் மிகப்பெரிய ராஜாவாய் இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் வளம் வரப்போகிறாங்க. உங்கள் குரு பகவான் ஒரு ராசிக்கு 2 என்று பார்க்கும் பொழுது தனபரவு மிகுதியாக இருக்கும். 4ஐ பார்க்கும் பொழுது வாகன யோகம் ஸ்திரச்சொத்தியம் கூடும். 6ஐ பார்க்கும்பொழுது அரசாங்க வழி ஆதாயம் பெருகும். 6 உள்ள ராகு பகவானையும் குரு பகவானும் புதன் குரு பகவானை 9வது பாவையாக இந்த சனியையும் ராகுவையும் பார்க்கும்பொழுது அஷ்டலட்சுமி யோகம் பெற்று இந்த சனியும் ராகும் உங்களுக்கு மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தை கொடுத்து இந்த காலகட்டங்களில் சாதாரண மனிதனாக இருப்பவரை, தன்னிச்சையாக இருப்பவனை சரித்திரம் படைக்கும் நாயகனாக இந்த ராகு பகவானும் சனி பகவானும் உங்களை மாற்றுவது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. அந்த வகையில் நீங்கள் செய்த புண்ணியத்தின்படிதான் இந்த ஆறில் உள்ள சனியும் ராகும் அஷ்டலட்சுமி யோகத்தை கொடுத்து உங்களை அளப்பரியா தனயோகத்தை மாற்ற போகிறாங்க. அந்த வகையில் நீங்கள் மிகப்பெரிய ராஜாவா என்றும் புத்த ரோஜாவை சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை நீங்கள் அடைய போகிறீங்க சகோதர சகோதரர்களே. பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் உங்கள் ராசிக்கு 3 எட்டக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிலே உட்கார்ந்து உங்களுக்கு சுறுசுறுப்பான செயல் வேகத்தை கொடுத்து 4 என்ற அந்த ஸ்திரமான நலாடத்தை பார்க்கும் பொழுது வாகன யோகம் வீடு யோகம் கிடைக்கக்கூடிய நேரத்தையும் உங்களுக்கு கொடுக்க போகின்றார் இந்த செவ்வாய் பகவான். அவருடைய ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது மனைவெளி சிறச்சொத்தும் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். நல்ல கூட்டாளி மூலம் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஆயுள் தீர்க்கம் ஏற்பட்டு உங்களுக்கு யோகம் ஏற்படும். ஆக மொத்தத்தில் மிகப்பெரிய தனவந்தர யோகமே உங்களுக்கு ஏற்படும். உங்கள் ராசிக்கு 12 என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் வரும் 16ஆம் தேதி வரை, ஆகஸ்ட் 16 வரை உங்கள் ராசிக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய கடகராசி இருக்கும்போது தண்ணி வழி வருமானமும் வெளிநாட்டு வழி வருமானமும் உங்களுக்கு ஆதாயத்தை கிடைக்க போகிறாங்க. அந்த 18க்கு பிறகு ஆவணி 1க்கு பிறகு உங்கள் ராசிக்கு 12 கூடிய 12 ஆட்சி பெறும்போது மிக பெரும் சரள யோகத்தை கொடுத்து மிக பெரும் ராஜயோகத்தை கொடுத்து நீங்கள் உட்கார்ந்த இடத்தில் கொண்டு உலகத்தை உள்ளங்கையில் அசைக்கக்கூடிய ராஜயோகத்தை சூரிய பகவான் உங்களுக்கு தரப்போகின்றார். ஆக மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் 30க்குள் இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் மிகப்பெரிய சந்தோஷமான மன நிம்மதியான பணவரவை பெற்று புதிய புதிய நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய ராஜயோகம் ஏற்பட போகின்றது. இந்த காலகட்டங்களில் முடிந்தால் நீங்கள் பசுமாட்டிற்கு அகத்துக்கீரை, வாழைப்பழங்கள், இனிப்பு பதார்த்தத்தை கொடுத்து பசுமாட்டை வாழை தொட்டு தொட்டி வணங்க வேண்டும். மேலும் நீங்கள் வயதான முதியவர்களுக்கு நீங்கள் அன்னதான உதவிகளை செய்து வரும் பொழுது உங்களுக்கு அபூர்வ தனயோகம் கிட்டும். மேலும் உடலால் பாதிக்கப்பட்டவருக்கு உங்கள் ஊன்றுகோல் உதவிகளை நீங்கள் கொடுத்து வரும் பொழுது உங்களுக்கு யோகம் சனீஸ்வரன் தாக்கம் கொடுத்து யோகம் கிடைக்கும். காக்கைக்கும் நீங்கள் உணவிட்டு வணங்கி வரலாம். தெருநாய்களுக்கு உணவிட்டு இந்த காலகட்டம் நீங்கள் வணங்கி வரலாம். வணங்கி வரும் பொழுது உங்களுக்கு சனியின் தாக்கம் கொடுத்து மிகவும் யோகம் கிடைக்கக்கூடிய நேரம் இந்த காலகட்டங்களில் ஏற்படும். மேலும் வாய்ப்பிருந்தால் நீங்கள் அருகிலுள்ள திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று சனீஸ்வர பகவானை வழிபட்டு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கை யோகங்கள் கூடி யாகங்கள் பெறக்கூடிய தடைகள் விலகி பல யோகங்கள் கிடைத்து மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் பூத்த ரோஜாவாய் இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் இந்த ஆகஸ்ட் 30க்குள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.